டோலி கட்டி சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்ட உடுமலை அடுத்த குருமலை பகுதியைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு கருப்பையில் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ரகுமான் வழங்க கேட்கலாம். ரகுமான் வணக்கம். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் ரகுமான்.
வணக்கம். உடுமலை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சுமார் 10க்கும் மேற்பட்ட செட்டில்மெண்ட் பகுதிகள் ஆன வன கிராமங்கள் உள்ளது. இங்கு தலைமுறை தலைமுறையாக மலைவாழ் மக்கள் வசித்து வருகிறார்கள். தற்சமயம் இப்பகுதியானது புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டு ஆனைமலை புலிகள் காப்பக கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் குருமலை செட்டில்மெண்ட் பகுதியைச் சேர்ந்த 2 மாத கர்ப்பிணியான சுமதி என்ற பெண்ணுக்கு தொடர் வாந்திய மயக்கத்தால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு வர சூழ்நிலை ஏற்பட்டதால் அவரை அங்கிருந்து அடர்ந்த வனப்பகுதியில் செங்குத்தான கரடுமுரடான பகுதியில் மூங்கிலிலே தொட்டில் கட்டி அவரை அடிவார பகுதிக்கு கொண்டு வந்து அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக உடுமலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். இந்நிலையில இன்று காலை அவருக்கு கர்ப்பப்பையில இரத்த கசிவு ஏற்பட்டது. உடனடியாக ஒரு ஆபத்தான
பிசினஸ்க்கு இடம் இல்ல பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இங்க ஒருத்தர் வீட்லயே 9 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நிலை இருந்த காரணத்தால் உடனடியாக மருத்துவர்கள் அவரது அவசர சிகிச்சைக்கு அனுமதித்து அவருக்கு அங்கு அறுவை சிகிச்சை செய்து வருகிறார்கள். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த பகுதியில் இந்த பிரச்சனையானது தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீண்ட காலமாக இந்த பகுதி மக்களுக்கு சரியான சாலை வசதி இல்லாததால் இது போன்ற நிகழ்வுகள் வருவதாக மலைவாழ் மக்கள் சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் மலைவாழ் மக்களும் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஏற்கனவே அரசு 49 லட்சம் ரூபாய் வரை இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் வனத்துறையினர் இதற்காக மாநில அளவிலான இது மையங்களில சிறப்பு அனுமதிகள் பெற்றுதான் அதற்கு பின்புதான் இங்கு சாலை அமைக்கும் என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் இவர்களோ இது போன்ற பல்வேறு பகுதிகளிலே இது போன்ற சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. கட்டையின் கட்டு என்ற பகுதியில் கூட பொதுப்பணித்துறை பணிகளுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. அதுபோன்று எங்கள்
விவரங்களுக்கு நன்றி ரகுமான்.